என்னுடைய பேரு டாக்டர் சுப்புராஜ். அக்குபஞ்சர் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். 2006ல தான் நான் அக்குபஞ்சர் பண்ணேன், படித்தேன். அன்னைக்கு இருந்து நான் கிளினிக் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்ன ஏறத்தாழ 90 அந்த ரேஞ்சு, 1990 ரேஞ்சில் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் அப்பப்போ மயக்கம் அந்த மாதிரிலாம் வரும். நான் மெட்ரோ வாட்டரில் ஒர்க் பண்ணுறதுனால எங்கள் மெடிக்கல் ஆஃபீஸர் போய் பார்த்தேன். அவங்க எனக்கு பிபி செக் பண்ணிட்டு, ஐயையோ என்ன சுப்புராஜ் இவ்வளோ பிபி இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்தாங்க. நானும் எவ்வளவு இருக்குதுன்னு கேட்டுக்கல, எனக்கு அதை பற்றி எந்த ஐடியாவும் கிடையாது. அவங்களும் எனக்கு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் சொன்னாங்க அவங்க, சுப்புராஜ் உங்களுக்கு நான் மாத்திரை தரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னு கேளுங்க சுப்புராஜ் அவங்களே கேட்டாங்க. நான் சொன்னேன், ஏன் டாக்டர் அப்படின்னு. ஏன்னா நீங்க மாத்திரை சாப்பிட்டா சாவுற வரைக்கும் சாப்பிடணும். சரி அதானே எல்லாரும் பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லி நீங்க அதுக்கு ரெடியா இருந்தாலும் மாத்திரை சாப்பிட்டா மறுபடியும் உங்க டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணாதான் வேலை செய்யும். அதுவும் அது எல்லாரும் அந்த மாதிரி தானே பண்றாங்க, நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் ஒரு பிரச்சனை ஒண்ணு வரும். உங்க கிட்னியை பாதிக்கும், உங்க ஹார்ட்டை பாதிக்கும். அதனால உங்களுக்கு கிஃப்டா வந்துட்டு சுகரும் கிடைக்கும், வேணுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் வேணாம் டாக்டர்னு சொன்னேன். சரி அப்ப என்னங்க திரும்பி பார்க்காம போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்பி பார்க்காம போகும்போது நீங்க சாப்பாட்டுல உப்பை குறைச்சுங்க, எண்ணெய் குறைச்சுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ஊறுகாயை தொட மாட்டேன், அப்பளம் இப்ப இந்த மாதிரி எதுவுமே தொட மாட்டேன். உப்பு இருக்கிறத சாதத்துக்கு மோர் சாதம் அப்படின்னா கூட உப்பே தொட மாட்டேன். அந்த மாதிரிதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த பிபிக்கு எந்த மாத்திரையும் தொட்டதே கிடையாது, தொடணும்னு நினைச்சதும் கிடையாது. நான் ஆரோக்கியமா தான் இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். எனக்கு நான் பிபி எப்பயாவது செக் பண்ணுவேன். யார் வீட்டுக்காவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது அவங்க அப்பரேட்டஸ் வச்சிருப்பாங்க, அதை வந்து செக் பண்ணும்போது எனக்கு 99% நார்மலாக தான் காட்டும், இல்லைன்னா கொஞ்சம் மைல்டா அதிகமாக காட்டும், இவ்வளவுதான். அதனால அந்த டாக்டர் அம்மா வந்துட்டு எனக்கு பிபிக்கு மாத்திரை கொடுக்காம என்னை காப்பாத்துனாங்க. அவங்கள நான் தெய்வம்னு வச்சிருக்கிறேன். ஏறத்தாழ 35 வருஷம் 40 வருஷமா நான் பிபிக்கு மாத்திரை சாப்பிடாம நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன். எனக்கு அவங்க சொன்ன மாதிரி சுகர் வரும், நீங்க மாத்திரையை விட முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கண்டிஷன்ல எதுவும் இல்லாம இருக்கிறேன். அவங்க சொன்ன மாதிரி அவங்க மற்றவங்களுக்கு எல்லாம் மாத்திரை கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் சுகர் மாத்திரையோ பிபி மாத்திரையோ ஒரு நேரம் கூட விட முடியாம அவசரப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எதுவுமே தொடாமலே நல்லா தான் இருக்கிறேன். இது ஒரு ஆஸ்பெக்ட். அதுக்கப்புறம் நான் மெட்ரோ வாட்டர்ல வேலை பார்க்கும்போது எங்க டிபார்ட்மெண்ட்ல சூப்பரண்டிங் இன்ஜினியர் ஒருத்தர், அவர் வந்துட்டு என்ன பண்ணுவாரு, சைட்டுக்கெல்லாம் போயிட்டு ஆபீஸ்க்கு ஒரு 11 மணி வாக்குல வருவாரு. ஏன்னா அப்போ ஒரு டீ வாங்கிட்டு வர சொல்லி ஓயாவ டீ குடிப்பாரு. அப்புறம் மீட்டிங் ஏதாவது நடந்தா டீ குடிப்பாரு, அவ்வளவுதான். லஞ்சுக்கு வந்துட்டு 3 இட்லி அல்லது ஒரு தோசை.
திரும்ப வந்துட்டு ஆஃப்டர்நூன் ஒரு டீ சாப்பிடுவாரு. 7 மணி ஆனாலும் எல்லாம் இந்த எம்டி மீட்டிங், அந்த மீட்டிங், எல்லா மீட்டிங்கும் சுறுசுறுப்பா போயிட்டு தான் இருப்பாரு. என்னடா இவர் மாத்திரம் இவ்வளவு சுறுசுறுப்பா போயிட்டு இருக்கிறாரு. ஏன் நிலவரம் எப்படின்னா, லஞ்ச் டைம்ல 10 நிமிஷம் 15 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா கூட கை காலெல்லாம் வேலை வளர்த்து போயிடும். நான் இவ்வளவு மோசமா இருக்குது, இவருக்கு மாத்திரம் எங்க இருந்து தெம்பு கிடைக்குது? இவருக்கு கொடுக்குற தெம்பு கடவுள் கொடுக்குறாருன்னா எனக்கு மாத்திரம் ஏன் கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு யாருடைய யோசனையும் இல்லாம நானே என்னுடைய சாப்பாட்டை பாதியா குறைச்சேன். பாதியா குறைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் எனக்கு சிரமமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த நடுக்கம் எல்லாம் இல்லை எனக்கு. அதனால அதுக்கப்புறம் வந்துட்டு நான் லேட்டர் டேஸ்ல எல்லாம் வந்துட்டு எத்தனையோ நாள் சாப்பிடாம இருந்து கூட எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, என்னுடைய 28 வயசுலயே 1 லிட்டர் தண்ணி பாட்டில கூட என்னுடைய ஒரு கையால தூக்க முடியாது, கை நடுங்கும். அந்த அளவுக்கு சிவரிங் இருந்தது. அப்பப்போ வாய் கோணிக்கிட்டு போகும். மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தூக்கம் இல்லாத பிரச்சனை, இதெல்லாம் நிறைய இருந்தது. நான் அக்குபஞ்சர் 2006ல படித்தேன். படிக்கும்போது ஏற்கனவே எனக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு கொஞ்சம். நான் எந்த மருந்து மாத்திரையும் பொதுவாக அதிகமா சாப்பிட்டதில்ல. ஏதாவது எல்லாரையும் போல ஜுரம் வந்தா போவேன், இந்த மாதிரி தான், அவ்வளவுதான். ஆனா அதுக்கப்புறம் ஏன் இந்த உடம்புலயே இவ்வளவு புள்ளி இறைவன் கொடுத்துருக்கும் போது அப்ப இறைவனே எல்லாம் பார்த்துக்குவான்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கை என் மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் வந்துட்டு எந்த மருந்தும் எடுக்காமலேயே என்னுடைய மூட்டு வலி, என்னுடைய இடுப்பு வலி, என்னுடைய கழுத்து வலி எல்லாம் போயிடுச்சு. நல்லா தூக்கமும் வருது. தூக்கம் வர்றதுக்கு காரணம் நான் மலர் மருந்து மாத்திரம் கொஞ்சம் எடுத்தேன் நான். அதுதான் ரொம்ப அதிசயமா அது எனக்கு உதவி பண்ணி எனக்கு தூக்கத்தையும் கொடுத்தது. இப்போ நான் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கிறேன். எனக்கு இப்போ வயசு எனக்கு 72 ஆகுது. இப்ப நான் வந்துட்டு 10 நாள் நான் எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்கேன். எந்த விதமான டயர்னஸும் கிடையாது. அந்த 10 நாளும் கூட நான் என்னுடைய ட்ரீட்மெண்ட் விஷயமா அங்கங்க ஹவுஸ் விசிட் போகும்போது குறைஞ்சது ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 கிலோமீட்டர் நடந்து தான் போய்கிட்டு இருந்தேன். நல்லா தான் இருக்கும். இதுதான் என்னுடைய அனுபவம். ஏன்னா கடவுள் நம்ம உடம்புல இருக்கிறார், நம்மளை பார்த்துக்குவாருன்ற அந்த ஒரு நம்பிக்கையை தவிர வேற எந்த மருந்தும் நான் எடுத்தது கிடையாது. அக்குபஞ்சர் நான் போட்டுக்கிட்டதும் கிடையாது.
பொதுவா உணவு நிறைய எடுத்துக்கணும்ன்றாங்க, காய்கறி.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. உணவு எடுக்காம இருந்தாலே இன்னும் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும்ன்றது என் அனுபவத்திலையும் நான் பார்த்துட்டேன்.
உடலுக்கு சக்தி எங்க இருந்து கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
சக்தி வந்துட்டு பஞ்சபூத சக்தி வந்துட்டு தானா நம்ம உடம்புக்கு கிடைக்குதுன்றது என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். ஏன்னு கேட்டா எல்லாரும் நீங்க 3 லிட்டர் குடிங்க, 4 லிட்டர் குடிங்க தண்ணி அப்படின்னு சொல்றாங்க. இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு சில சித்தா டாக்டர் கூட சொல்றது எல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கும். ஏன்னு கேட்டா நானு ஒரு மடக்கு தண்ணி குடிக்கிறதே எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். குடிக்க மாட்டேன். வெயில் காலத்துல கூட அதிகபட்சம் ஒரு நாளைக்கு 3 டம்ளர் அல்லது 4 டம்ளருக்கு மேல குடிச்சதே கிடையாது. அதுவும் கம்பல்சரியா அந்த சாப்பாட்டு நேரத்துல குடிக்கணுமே அப்படின்றதுக்காக ஒவ்வொரு நேரமும் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு அந்த டைம்ல ஒவ்வொரு டம்ளர். இடையில வந்துட்டு தண்ணி குடிக்கிற வேலையே கிடையாது. ஆனா யூரின் மாத்திரம் நான் போனேன்னா அவ்வளவு யூரின் போகுது. வெயில் காலத்துல எப்படி போகுது எனக்கு தெரியல. நான் நினைச்சுக்கிறேன், காஸ்மிக்ல இருக்கக்கூடிய அந்த ஒரு காத்துல இருக்கக்கூடிய அந்த தண்ணி என் உடம்புக்கு எவ்வளவு வேணுமோ அது தானா எடுத்துக்குது எனக்கு. அதனால நான் தண்ணி குடிச்சுதான் வந்துட்டு என்னுடைய உடலுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்யணுன்றது நான் இது வரைக்கும் நினைக்கல. இப்ப குளிர்காலத்துல தண்ணியா அப்படின்னு யாராவது வீட்டுக்கு போனா கொடுத்தாங்கன்னா ஐயோ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தண்ணி எப்படி குடிக்கிறது? குடிக்கவே முடியாது என்னால.
இப்ப கூட?
இப்ப கூட இது குளிர்காலம் ஆச்சா, இப்ப எப்படி தண்ணி குடிக்க முடியும்? குடிக்கவே மாட்டேன். இதுதான் அந்த மாதிரி இருக்கு. அதனால உடலுக்கு தேவையான சக்தியும் இறைவனே கொடுப்பான், உடலுக்கு தேவையான தண்ணீரையும் இறைவனே கொடுப்பான், ஆரோக்கியத்தையும் இறைவனே கொடுப்பான். ஆரோக்கியமும் எனக்கு கிடைக்கதான் செய்யுது. நான் ஒன்றும் ரொம்ப பெருசா கோயில் கோயிலா சுத்துற ஆள்லாம் கிடையாது. நம்ம உடம்பு கடவுள் படைச்சது, கடவுள் பாத்துக்கிறாருன்ற ஒரு இது வந்துட்டு நான் அக்குபஞ்சர் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்த ஒரு அதிகமான ஒரு உணர்வு தான். அந்த உணர்வோட தான் நான் இருக்கிறேன். நான் நல்லா ஆரோக்கியமா இருக்கிறேன்.
நன்றிங்கய்யா.
ஓகே சார். இப்ப என்னுடைய வயசு 72 ஆகுது. என்னுடைய 52வது வயசுல 2006ல நான் அக்குபஞ்சர் படித்தேன். அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு முன்ன வரைக்கும் நான் வந்துட்டு எல்லாரையும் போல ஜுரம் சளி அப்படின்னு சொன்னா நான் அலோபதி டாக்டர் போய் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா அக்குபஞ்சர் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு ஏன் நம்ம இறைவனே வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனால நம்ம ஏன் இதெல்லாம் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். நான் அதுக்கு அடிப்படையே காரணம் என்னன்னா, எனக்கு சின்ன வயசுல 8 வயசு 10 வயசுல இருக்கும்போது நான் ஒரு கிராமத்துல இருந்து வந்தேன். அப்ப யாருக்கு ஜுரம்னாலும் உடனே போய் மூலையில படுன்றுவாங்க பெரியவங்க. அப்படி ஏதாவது ஜுரம் ரொம்ப அதிகமா இருந்தது அப்படின்னு சொன்னா ஒரு கஷாயம் அந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. இல்ல ஏதாவது ரொம்ப பசி அதிகமா இருந்ததுன்னா ஒரு கஞ்சி மாதிரி ஏதாவது வச்சு கொடுப்பாங்க. இதை தவிர ஒண்ணும் இல்லை, இங்கிலீஷ் மருந்து மாத்திரைக்கெல்லாம் போகவே மாட்டாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, ஜுரம் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உடம்பு பறவை போல ஆயிடும் அப்படின்னு. அந்த டைம்ல எல்லாம் எனக்கு அதனுடைய அர்த்தம் புரியல. ஆனா அதுக்கப்புறம் நான் அக்குபஞ்சர் படிச்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்துட்டு ஓஹோ, இறைவனே வந்துட்டு நம்ம உடம்புல இவ்வளவு பெரிய சக்தியை கொடுத்துருக்கிறாரு, அந்த எதிர்ப்பு சக்தி தான் ஜுரம், அதனால அது நமக்கு நல்லது செய்ய தான் வருதுன்றதை நான் உணர்ந்துட்டதுனால அதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஜுரத்துக்காக நான் மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிடவே மாட்டேன், டாக்டர்கிட்ட போகவே மாட்டேன். அதை சந்தோஷமா நான் அனுபவிச்சேன். அப்படி இருந்ததுக்கு அப்புறம் எனக்கு எவ்வளோ காலமா இருந்த மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. அப்பதான் வந்துட்டு அந்த சின்ன வயசுல அந்த வயசானவங்க சொன்னது எனக்கு நினைவு வந்தது. பறவை போல ஆயிடும்னா அப்ப வெளியே இருக்கக்கூடிய இந்த வலிகள்லாம் குறையுது. அது மாத்திரம் இல்ல, நமக்கு அறியாம நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய எத்தனையோ நோய்களையும் சரி பண்றதுக்காகத்தான் அந்த ஜுரமே இறைவன் கொடுக்குறாரு அப்படின்றத நானும் உணர்ந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு முன்னெல்லாம் நான் மற்றவங்களை போல தான் பண்ணிட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட போய் இந்த ஸ்ட்ராங் டோஸை கொடுங்க, இன்ஜெக்ஷன் போடுங்கன்னு. இப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லாம இவ்வளவு நாளா நான் வந்துட்டு இருக்கிறேன். என்னுடைய பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லா நல்லா இருக்கிறேன். அதோட என்னுடைய குழந்தைகளுக்கும் கூட வந்துட்டு நான் எந்த மருந்து மாத்திரையும் வந்துட்டு கொடுக்கறதே கிடையாது. ஜுரம் வந்தாலும் 12 நாள் கூட ஜுரம் இருந்தது என் பொண்ணுக்கு, அப்ப கூட எதுவும் இல்லை. அப்புறம் என் ஒய்ஃபு கொஞ்சம் பயமா இருந்ததுனால நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் வாத்தியாரா இருந்து ரிட்டையர் ஆனவர், ஹோமியோபதி தெரியும் அவருக்கு, அக்குபஞ்சர் தெரியும். அதனால அவர்கிட்ட போய் கேட்ட உடனே அவர் 3 டோஸ் மாத்திரம் மருந்து கொடுத்தாரு, ஹோமியோ மருந்து. அதை வச்சு என் பொண்ணுக்கு கொடுத்தேன், அந்த ஜுரம் சரியா போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரி எல்லாம் 2 நாள் 3 நாள் இருக்கிற ஜுரத்துக்கெல்லாம் நான் எதுவுமே பண்றதில்ல. அது தானா வந்துட்டு என் பொண்ணுங்களா இருந்தாலும் அவங்களுக்கும் சரியா போயிடுது. அதனால என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, இந்த ஜுரம் வந்தாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் தீரும் அப்படின்றது சின்ன வயசுல அந்த வயசான கிழவிங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். இது இப்ப நிறைய பேருக்கு தெரியலையேன்ற ஒரு வருத்தம். அதனால நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு ஜுரம் வந்தா மாத்திரை எடுக்காதீங்க, உடம்பு தானா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நன்றிங்க.